இன்று மார்கழி 4ஆம் நாள், திருவெம்பாவை 4ஆம் பதிகம். ஒண்ணித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ, ஒண்ணித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோம் வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ, வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. எண்ணி கொண்டுள்ளவாம் சொல்லுகோம் அவ்வளவும், எண்ணிக் கொடுள்ளவாம் சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம், கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து, உனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவ, எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய்.